Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறோம். நாங்களும் செமையாக இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு ட்ராவல் vlog plus வந்துட்டு இந்த மாதிரி ஒரு vlog. So இது என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க என்ன இவரும் அப்புறம் இவருக்கு ஒரு கேங் இருக்காங்க. இவங்க எல்லாமே போயிட்டு சாட்டர்டே சண்டே மட்டும் வந்துட்டு பாட்டு பாடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு உட்காந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பிரகாஷ். ஆல்ரெடி நான் வந்துட்டு நம்ம சேனலை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். வெள்ளியங்கிரி போகிறப்ப அவர் தான் ஃபுல்லாக வந்துட்டு இவரை பார்த்து பத்திரமா கூப்பிட்டுட்டு போயிட்டு வந்தது. ஸோ இவங்க எல்லாம் ஒரு கேங்கு. சில மேரேஜ்லலாம் கூட போய் பாடியிருக்காங்க. அவர் வந்துட்டு பெருசாக ஈவெண்ட் மாதிரி வச்சு நடத்துகிறாரு. இவரை சொல்கிற இவங்கெல்லாம் வந்து மேரேஜ்னால் போய் பாடுவாங்க. அவர் பெரிய ஈவெண்ட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்காரு. இந்த மாதிரி என்டர்டைனிங்காக பாடுவாங்க. ஸோ இவருக்கு வந்து அத்தையை கூட்டிகிட்டு போய் பாட வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசை. ஏன்னா அத்தை சூப்பராக பாடுவாங்க, ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் அவங்களுக்கு இந்த மாதிரி மைக் கொடுத்து பாட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது ஆக்சுவலாக வேறு பிளேஸில் தான் அவங்க பாடுவாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு இவரோட பிளேஸில் இப்போ இருக்குது, வாங்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரின்னு இவங்க 3 பேர் போயிட்டாங்க. பழைய பாட்டு தான் எல்லாமே. மாசிலா உண்மை காதல் அந்த பாட்டு, அப்புறம் ராஜாவின் பார்வை, இந்த மாதிரி பாட்டு, அத்தைக்கு எது வருமோ அந்த மாதிரி வச்சு பாடினாங்க. இந்த கரோக்கின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த பேக்ரவுண்டில் வரும்ல மியூசிக் மட்டும் வரும், அந்த மாதிரி நம்ம பாடுறது. ஸோ அந்த மாதிரி பாடிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணும்போது ஹாப்பி ஆயிடுச்சு. அதனால் அடிக்கடி இங்கே வந்தான்னு வச்சுக்கோங்க, இங்கே இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஜாலியாயிரும். இந்த மாதிரி வெளியே போகிறது, இந்த மாதிரி செய்கிறது எல்லாமே. அதுக்கப்புறம் இது வந்து பங்குனி உத்திரத்துக்கு எடுத்தது அம்மா வீட்டுக்கிட்ட. கோவில் எப்பயுமே சாமி ஊர்வலமாக அழைச்சிட்டு வருவாங்க. நான் கும்பிட்றதோட சரி, அந்த அதே போல் படையல் இது கொடுப்போம்ல, அர்ச்சனைக்கு கொடுப்போம். அம்மா இல்லை, அப்போ ஊரில் இருந்தாங்க, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். ஆனால் ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி பார்க்குறேன். இந்த மாதிரி சாமி வந்தது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணன் வேஷம், விஷ்ணு வேஷம் அவங்களையும் போட்டு அழைச்சிட்டு வந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. நல்ல மேக்கப் பண்ணியிருந்தாங்க. அவருமே வந்து நல்ல சிரிச்ச முகமாக அழகாக, நீங்கள் பாருங்கள் அவர் தெரியும். இப்போ கையெடுத்து கும்பிட்றாரு பார்த்தீங்களா, இவர் தான் நாங்கள் வந்துட்டு 3வது இருந்த வீட்டோட ஓனரு. ரொம்ப நல்ல, ரொம்ப ரொம்ப நல்லவர். அங்கிள் அப்படி தான் நாங்கள் கூப்பிட்டுட்டு இருப்போம். நான் அங்கிள், இவர் வந்து சாமி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார். ஒரு வேண்டுதல் வச்சு அதுக்காகவே வந்துட்டு இனிமேல் நான் இந்த ட்ரெஸ் தான் போடுவேன், காக்கி ட்ரெஸ் தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போத்துலேருந்து நான் இது வரைக்கும் அவர் வந்து காக்கி ட்ரெஸ் வேறு வேறு கலர் ட்ரெஸ்ஸில் பார்த்ததே கிடையாது. ஸோ சாமி ஊர்வலம் வந்துச்சு. அம்மா இருந்தாங்கன்னா தேங்காய் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. நாங்கள் அப்போ தான் வந்தோம். உடனே மேலே சத்தம் கேட்கவே சாமி ஊர்வலம் வருதுன்னு சொல்லி வெளியே வந்துட்டோம். அம்மா இருந்தாங்கன்னா தட்டில் வச்சு தேங்காய் பழம் இதெல்லாம் வச்சு அர்ச்சனைக்கு கொடுப்பாங்க. அந்த டைமுக்கு எங்கே டக்குன்னு எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வெறும் தொட்டு கும்பிட்டதோட சரி. ஸோ அதுக்கப்புறம் அதுதான் பின்னாடி பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, விஷ்ணுவோட வேஷம் போட்டு அழைச்சிட்டு வந்தாங்க. சூப்பராக பண்ணார். பார்க்க நல்ல முகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிரிச்ச முகமாக நல்லா அழகாக இருந்தார். பார்க்கவே சூப்பராக இருந்தார். நல்லா இருந்துச்சு. பசங்கள்லாம் வந்து ஃபஸ்ட்டு காளி வேஷம் போட்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கிட்ட வந்து பார்த்தோம்னா விஷ்ணுவோட வேஷம் போட்டிருந்தாரு. அந்த டான்ஸு, ட்ரெஸ்ஸிங்ஸு எல்லாமே நல்லா மைல்டாக ரசிக்கும்படியாக இருந்துச்சு. நான் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து குபேரர் கோயிலுக்கு போனோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் சொல்லிட்டோம், இப்போ நேரடியாகவும் சொல்லிடுறோம்.
1 2 3.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் நல்லா இருப்போம்.
எல்லாரும் நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்போம்.
அதை பாருங்க.
ரெண்டு பேரும் பச்சை கலர்.
இவங்க தான் எங்கள் மதினி.
நீ சொல்லுமா.
விஜய் அவங்க அம்மா, சிவக்கண்ண அவங்க மாமியார், நான் அடுத்து என்ன சொல்றேன், குரு அவங்க பாட்டி, யாதவுக்கு குருவுக்கு பாட்டி.
ஐயோ, எனக்கு ஜெகதீசனுக்கு பொண்டாட்டி. ஓகே, புரியுங்க.
ஒரு
அப்படியே ஜாலியாக வந்து குபேரர் கோயிலுக்கு தான் கிளம்புனோம். குபேரர் கோயிலுக்கு வருஷம் வருஷம் போயிருக்கோம். இது வந்து எனக்கு தெரிஞ்சு 3வது வருஷமா 4வது வருஷமான்னு தெரியல. அப்படியே 3வது வருஷமும் தொடர்ந்து போயிட்டுருக்கோம். சரி, அந்த மாதிரி மிஸ் பண்ண வேண்டாம், தமிழ் நியூ இயர்க்கு எப்பயும் மிஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தமிழ் நியூ இயர் எப்பயுமே வந்துட்டு எனக்கு முன்னாடி லாஸ்ட் இயர் ஞாபகம் இருக்குது, க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட் டைம் போட்டிருந்தேன். இந்த வாட்டி வந்துட்டு அது ஞாபகமே இல்லை, சீக்கிரம் கிளம்பணுமே அப்படின்ற மாதிரி அவசரத்தில் கிளம்பியாச்சு. ஏன்னா அங்கே க்ரீன் ட்ரெஸ் போடாதால எனக்கு ஒரு சம்பவம் நடந்துருச்சு. என்னன்னா குங்குமம் கொடுக்கல. அது என்னன்னா சாமிக்கு போகும்போது வழியில் வச்சுருப்பாங்க அந்த கிட்ட நம்ம பூஜாரிக்கு அந்த அது என்ன கருவறை கிட்ட போகும்போது அங்கே லைனாக உட்காந்துருப்பாங்கல்ல, அவங்க வந்துட்டு அந்த குங்குமம் பச்சை கலர் குங்குமம் வச்சுருக்காங்க. அது வந்து க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தா தான் கொடுப்பாங்கன்ட்டாங்க. அம்மா போட்டிருந்தாங்க, அத்தை போட்டிருந்தாங்க, அவங்க 2 பேரும் வாங்கிட்டாங்க. நான் போடலை, நான் தான் அந்த பர்பிள் கலர் போட்டிருந்தேன். அதனால கிட்ட போயிட்டு அவங்க கிட்ட பச்சை கலர் பொட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா அப்படி முறைச்சி பார்த்தாங்க. சரிங்க சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எனக்கு குங்குமம் கிடைக்கல, ஆனால் இவங்க மூலியமாக கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் அங்கே வந்து எப்பயுமே 100 ரூபாய்க்கு வந்துட்டு ஒரு பேகு கொடுப்பாங்க. அந்த பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா சாமி படம், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த சாமி அந்த அரிசி, அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக தாமரை மாதிரி ஒன்று, காயின் மாதிரி ஒன்று, அந்த மாதிரி கொடுப்பாங்க. அந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க வாங்கிக்கலாம், எல்லாரும் கம்பல்சரி கிடையாது. நாங்கள் வந்து ஆல்ரெடி 3 வருஷம் போனதால் அது நாங்கள் வாங்கிட்டோம். அதனால் இந்த வருஷம் நாங்கள் வாங்கலை. வெயில் சரியான வெயில், இன்றைக்கி நல்ல மழை பெய்யுது. நாங்கள் போகிற அன்றைக்கி செம்ம வெயில், முடியவே இல்லை, எல்லாமே கருத்து தீஞ்சு போகிற அளவுக்கு இருக்குது. கொஞ்ச நேரம் அதுவும் இல்லாமல் கூட்டம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருந்துச்சு. இது வந்து கூட்டத்தை நாங்கள் பிரேக் பண்ணி நடுவில் போகிறோம். அதாவது இந்த பக்கம் கூட்டம் போய்கிட்டு இருக்கு, இந்த லைன் இங்கே நிற்குது. லாஸ்ட்டில் பாருங்கள் செம்ம பெரிய லைனு. ஆனால் டக்கு டக்கு டக்குன்னு நகர்ந்துருவாங்க. இருந்தாலுமே வந்துட்டு வருஷம் வருஷம் எப்பயுமே இந்த டைம் கூட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே முடிச்சுட்டு வெளியே போய் அங்கே வந்துட்டு அரைக்காசு அம்மன் 108 அம்மன் இருக்காங்களா, அங்கே முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கூட்டம் காலி ஆகிடும். அப்புறம் போய் சாமியை கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அரைக்காசு அம்மனுக்கு போனோம். போனோடனே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம் போட்டிருந்தாங்க பிரசாதமாக, அன்னதானம் மாதிரி. அதை ஃபஸ்ட்டு வாங்கணும்டா, ஏன்னா நாங்கள் போன வாட்டி போனப்போ இதே போல் சாம்பார் சாதமும் போட்டாங்க. போய் டக்குன்னு வாங்கிடலாம்னு சொல்லிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாங்கள் கிட்ட போகும்போது அதை முடிஞ்சு தயிர் சாதம் தான் சாப்பிட்டோம். அதனால இந்த வாட்டி தக்காளி சாதத்தை மிஸ் பண்ணக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு போய் நின்னா உங்களுக்கு அந்த பழமொழி வரும் பாருங்க, நாகூர் பிரியாணி, அந்த மாதிரி வந்துட்டு எங்களுக்கு இந்த வாட்டி தயிர் சாதம் தான் கிடச்சிச்சு. வேறு வழி இல்லை. சரி தக்காளி சாதம் போகிறதுக்குள்ளே ரெடி ஆகிடுச்சுன்னா சாப்பிட்டுட்டு போயிடணும்னு பார்த்தா அப்போ தான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் நாங்கள் வந்துட்டு எங்களுக்கு கிடைச்சது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திக்கிட்டு தயிர் சாதத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு அங்கே இதுவும் பண்ணிடுவோம். எப்பயுமே வந்துட்டு வருஷம் வருஷம் வந்துட்டு அன்னதானத்துக்கு வந்து நன்கொடை கொடுப்பாங்க. நன்கொடை கொடுப்போம், நாங்கள் கொடுத்துட்டு வருவோம் எப்பயுமே. அதே போல் உள்ளே வந்து 108 அம்மன் இருக்குது பார்த்தீங்களா? 108 அம்மனுக்கு வந்துட்டு ஒரு ஒரு பேராக போட்டிருப்பாங்க. அது அப்படியே நின்று நம்ம ஃபுல்லாகவே பொறுமையாக வாசிச்சுட்டு வரலாம். கீழேயும் தமிழ்லையும் இருக்குது, மேலே இங்கிலீஷ்லையும் இருக்கும், நல்லாயிருக்கும். அப்புறம் அங்கே வந்து நிறைய ஐட்டம்ஸ் ஆல்ரெடி நம்ம பசங்களை அழைச்சிட்டு போனால் அவங்களுக்கு தான் தெரியுமே. ஆளாளுக்கு ஒரு ரிங்கு வாங்கினாங்க. அங்கே 20 ருபீஸ் ரிங்கு, அந்த பச்சை கலர் மாதிரி இருக்கும் அந்த ரிங்கு. அதுக்கப்புறம் கோலம் போடுறதுக்கு, அப்புறம் அத்தை வந்து காரில் வைக்கிறதுக்காக வேல் வாங்கி கொடுத்தாங்க, டேஷ்போர்டில் வைப்போம்ல அந்த மாதிரி ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இருந்தோம், அப்புறம் கிளம்பியாச்சு. டைம் ஆகிடுச்சு. தயிர் சாதம் தான் சாப்பிட்டோம், இருந்தாலும் ஒரு சாப்பிட்ட ஃபீல் இல்லை. அந்த தண்ணி தாகம் எடுத்துகிட்டே இருந்துச்சு. அதனால நன்னாரி சர்பத் மட்டும் நாங்கள் குடித்தோம், அவங்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. இந்த வேல் தான் வாங்கி கொடுத்தாங்க. இது டேஷ்போர்டில் ஒட்டணும் அப்படின்றதுக்காக வாங்கிட்டு வந்தோடனே சாமி படத்தில் வச்சாச்சு. அம்மா தான் அந்த கோலம் இது வாங்கினாங்க, அந்த அச்சு மாதிரி இருக்கிறது அம்மா வாங்கினாங்க. 3 இது வாங்கினாங்க. ஆல்ரெடி நான் 2 வச்சுருக்கேன். ஒன்று வந்துட்டு பூ மாதிரி மயில் மாதிரி இருக்கும், ஒன்று வந்து விளக்கு மாதிரி இருக்கும். அப்புறம் நின்று நன்னாரி சர்பத்தை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. சரி வீட்டில் போய் சாப்பிட்றலாம் அப்படின்னு யோசிச்சோம். நான் சமைக்கவே இல்லை. அத்தையும் வந்துட்டு அங்கே போகணும், அம்மா மட்டும் தான் வீட்டில் சமைச்சிருந்தாங்க. சரி வேண்டாம் இத்தனை பேருக்கு அப்படின்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியிலே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு காமெடியே நடந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை கழுவுற இடத்துல வந்துட்டு காலையில் வந்து கை கழுவுற இடத்துல வந்துட்டு அந்த கல் மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து குபேரர் சிலை இருந்துச்சு. அதை அத்தை பார்த்துட்டு என்ன சொன்னாங்க, குபேரர் சிலை வச்சுருக்காங்க, நான் வேண்டிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் என்ன சொன்னேன், புள்ளையார் சிலைனா ஓகே, மற்றபடி இப்படி வந்துட்டு யாராவது என்னோட கஷ்டம் வந்து இந்த சிலையோடு போகட்டும் அப்படின்னு வச்சுருந்தாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு, இருந்தாலும் நான் சாமி இதில் வச்சுட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்குமெண்ட் போச்சு. அதுக்கப்புறம் நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்ட்டு போனாங்க. போயிட்டு 2 பேருமே எடுக்கல, இவரும் அவங்களும் தான் போனாங்க. நைஸாக எடுத்துகிட்டு வந்துடலாம், யாராவது தப்பாக நினச்சிக்க போகிறாங்க, எதாவது சொல்லிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு வரும்போது பார்த்தா 2 பேருமே கையில் இல்லை. எங்கே எடுத்துகிட்டு வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அது ஆக்சுவலாக வந்து குபேரரே இல்லை. காலையில் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக கேசரி செஞ்சுருக்காங்க, பச்சை கலர் கேசரி செஞ்சுருக்காங்க, ஃபுட் கலர் போட்டு. அது அங்கேருந்து பார்க்க அவங்களுக்கு குபேரர் மாதிரி தெரிஞ்சிருக்கு. எங்களுக்குமே அப்படிதான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அன்னைக்கு பயங்கர சிரிப்பு. அந்த சிரிப்புலேருந்து வெளியே வரதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் பல்லாவரம் வந்துட்டு ஹாட் சிப்ஸை சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு போனோம். ஏன்னா ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, இதுக்கப்புறம் தாங்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா மிட் டைம், அதான் 3 மணி அந்த மாதிரி தான் போனோம். அதனால பெருசாக ரைஸ் இல்லை. அதனால யார் யாருக்கு என்னென்ன விருப்பமோ அதை மட்டும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்து அத்தை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாங்க. அம்மா வந்துட்டு கல்யாணத்துக்கு வந்த அந்த இது கொடுத்தாங்க, அந்த பையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு பூசணி இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்துருந்துச்சு, அதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பொண்ணுங்க அம்மா வீட்டுக்கு போனால் என்ன செய்வாங்கன்னா வெறும் கையில் வரமாட்டாங்க, நிறைய அள்ளிட்டு வருவாங்க. அது அது நார்மலாக எல்லாருக்கும் நடக்கிறது தான். இங்கே பார்த்தீங்கன்னா அத்தை எங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா இங்கேருந்து போகும்போது அவங்க ஒரு பை தான் எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் இங்கேருந்து போகும்போது 2-3 பை எடுத்துகிட்டு போவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வீட்டில் இருக்கிறதும் இருக்கும், அப்புறம் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து இருக்கிறதும் வரதும் இருக்கும். நாங்கள் எல்லாமே கொடுத்து அனுப்புவோம். அந்த மாதிரி அவங்க ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் டைம் ஆகிடுச்சி. நாராயணனை வந்து அழைச்சிட்டு போயாச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் ஆட்டோ புக் பண்ணிட்டு போகிறேன்னு தான் சொன்னாங்க. நாராயணன் நான் அந்த பக்கம் வர வேண்டியது இருக்குது, நானே வந்து அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போனான். ஸோ இவன் வந்தாலே கொஞ்சம் ஜாலியாக இருக்கும், அத்தை வந்தாலே கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நான் இதுக்கப்புறம் வந்துட்டு vlog start பண்ணணும், குக்கிங் vlogலாம் இனிமேல் வரும். ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.